நீங்க அக்செப்ட் பண்ணிக்காம விட்டுட்டீங்களோ? ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது தன்னை நிறுவுறது தானே.
ஏன் சார்? இல்லை சார், இது ஒரு கூட்டுத்தலைமையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்.
நீங்க வந்து ரொம்ப விட்டு கொடுத்துட்டீங்களோ?
கூட்டுத்தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் நானாக இருக்கிறேன். நானே ஒரு பிரச்சனையை வந்து பொதுகரமாக எடுத்து வெளியே சொல்லி அதை கட்சியினுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஒற்றுமைக்கு குந்தகம் ஏற்பட்டுவிடக்கூடாது, அது வரலாற்றில் மிகப்பெரிய பதிவாக வரும், தவறான பதிவாக என்று நினைத்து தான் நான் அனைத்துக்கும்.
உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது தானே தலைமை பண்பு. அது வந்து உங்களுடைய உரிமையை வாங்கிக்கிறது தானே தலைமை பண்பு.
என்ன சார்? இல்லை, அந்த நேரத்தை எது செஞ்சாலும் பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வந்துடும். நான் அனுமானம் பண்ணேன் கண்டிப்பாக. என்னவென்றால் அது ஆட்சி அதிகாரத்தில் அவர் இருக்கார். நம்ம என்னதே சொன்னாலும் கேட்கக்கூடிய மனநிலையில் அவர் இல்லை. அப்படித்தான் போய்கிருந்தேன், சகிச்சு தான் போனோம், போய்கிட்டு இருந்தேன், வேறு வழி இல்லைன்னு சொல்லி. ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு தலைவராக முதலமைச்சராக அவர் பணியில் இருந்தால் நான் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருந்தது.
சார், அன்னைக்கு கூட இன்னைக்கு அவர் பவர்ஃபுல்லா இருக்கார் சார். அவர் ஒத்துக்காம இந்த ஒருங்கிணைப்பு எப்படி சார் சாத்தியம்?
சார், பவர்ஃபுல் என்ன சார்? ஒரு சர்வாதிகாரியை பவர்ஃபுல் நாடு ஜனநாயகத்தை ஒத்துக்கிட்டா அது என்ன இருக்காரு சொல்லுங்கப்பா. பொதுக்குழு பார்த்தீங்களா? பொதுக்குழுவாக நடந்தது. அதில் அங்கே பொதுக்குழு என்ன மாதிரி தீர்மானம் நிறைவேற்றினா பார்த்தீங்களா? நிரந்தர பொதுச் செயலாளர் ரத்து செய்யப்படுகிறது, பொதுச் செயலாளர் வந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு செய்கிற அவமரியாதை இல்லையா? ஒரு சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழ்நிலை புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உருவாக்கினார்கள். விதி 45 படி எந்த விதியெல்லாம் மாற்றிக்க, ஆனால் இப்போ 45 விதியை மாற்றக்கூடாது, திருத்தம் செய்யக்கூடாது, ரத்து செய்யக்கூடாதுன்னு அந்த விதியிலே இருக்குது சரத்து. 10 தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் முன்மொழிய வேண்டும். எதற்கு? பொதுச் செயலாளர் போட்டியிடுகின்றவர்கள் 10 தலைமை கழக நிர்வாகிகள் முன்மொழிய வேண்டும், 10 பேர் வழிமொழிய வேண்டும். போட்டியிடுகின்ற 5 வருட காலம் தலைமை கழக நிர்வாகிகள் யார் போட்டியிட முடியும்? விட்டாதார், மிராஸ்தார், கோடிக்கணக்கான கோடி பணங்களை வைத்திருக்கிறவர் தான் போட்டியிட முடியும். ஏன்னா அந்த பழக்கத்தை கொண்டு வந்தாங்களே கூவத்தூர்லேருந்து. யார் போட்டியிட முடியும் சொல்லுங்க
நீங்களும் விதி மாற்றத்துக்கு துணை போயிருக்கீங்க தானே.
சார்?
ஒருங்கிணைப்பாளரை எப்படி தேர்வானீங்க? பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களால் தானே, அடிப்பட்ட தொண்டர்களால் இல்லைங்க.
இல்லை இல்லை இல்லை, அது ஒத்துக்கொள்ளப்பட்டது, அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதாவது வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவர் தான் என்ற அந்த பதவியை அவருக்கு ஆற்றிய பணிகளுக்கு கழகத்தை பணிக்கு உச்சபட்ச பதவியான அவருக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துட்றோம். அதாவது அந்த அந்தஸ்தை, உயரிய அந்தஸ்தை. அதற்கு மாற்றாகத்தான் ஒருங்கிணைப்பாளர் இணைப்பாளர் பதவி உருவாக்கப்பட்டது. அதுதான் அப்பொழுது நடந்த நிதர்சன உண்மை.
மாற்றம் இருந்தா கூட அதுதான் தலைமை பதவி. MGR என்ன கருதுறாரு?
ஆமாம்
தலைமை பதவிக்கு நேரடியா தேர்தலில் வரணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அது நீங்க வந்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டீங்கல்ல.
இல்லை, அது தற்காலிகமாக அந்த செயற்குழு அந்த பொதுக்குழு அது தற்காலிகமாக பின்பு முடிந்த பின்னால் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியும் அதில் சேர்க்கப்பட்டது.